முஸ்லிம்கள் இந்த நாட்டை 800 ஆண்டுகள் ஆளவில்லை, 800 ஆண்டு மக்களோடு மக்களாக வாழ்ந்து சென்றிருக்கிறார்கள். இதற்கான ஆதாரம் அவர்கள் நம்மிடம் விட்டு சென்ற மொழி. இன்றைக்கி நம்ம புழக்கத்தில் இருக்கக்கூடியது வரிசையாக வருது பாருங்கள். கீழே தமிழில் முதல்ல வருது, அப்புறம் அரபு, அப்புறம் அது ஒரு மூலம். அந்த சொற்கள் அசல் மூலம், மாஜி முந்தைய, அத்து வரம்பு, முகாம் தங்குமிடம், அத்தர் மணப்பொருள், முலாம் மேற்பூச்சு, அமுல் நடைமுறை, ரத்து விலக்கு நீக்கம், அனாமத் கேட்பாரற்ற, ரசீது ஒப்புப்படிவம், அல்வா ஹல்வான்னு சொல்லுவோம்ல அது, இனிப்பு, ராஜி உடன்பாடு. அடுத்து ஆஜர் வருகை, ருசு உறுதிப்பாடு, ஆபத்து துன்பம். இந்த ஆபத்துங்கிற வார்த்தை தமிழ் வார்த்தையாக மாறிடுச்சு. ருமால் கைக்குட்டை, இனாம் நன்கொடை, லாயக் தகுதி, இலாக்கா துறை, வக்கீல் வழக்குரைஞர், கஜானா கருவூலம், வக்காலத்து பரிந்துரை, காலி வெற்றிடம், வகையரா முதலான, காய்தா தலைமை வரம்பு, வசூல் திரட்டு, காஜி நீதிபதி, வாய்தா தவணை, கைதி சிறையாளி, வாரிசு உரியவர். இந்த வரிசையாக பாருங்கள், எல்லாமே வந்து நம்ம இப்போ வக்கீலுங்கிறதுலாம் நம்ம ஈஸியாக நம்ம யூஸ் பண்ணிகிட்டே இருக்கிறோம். இனாம்ங்கிறது, ருமாலு, ஆபத்து, அதெல்லாம் தமிழ் வார்த்தையாக மாறிடுச்சு. வாய்தா, வாய்தா வாங்கிட்டியா அப்படின்னு கேட்பாங்கல்ல. அதேமாதிரி கைதி, கைதிங்கிறதெல்லாம் வந்து அரபு வார்த்தைங்கிறது இப்போ தான் எனக்கு தெரியுது. உருது வார்த்தை, அரபு வார்த்தைகள். இதில் உருது அரபு எல்லாமே, உருது மொழி எங்கேருந்து வந்துச்சு? அரபு மொழியிலேருந்து தான். அதனால் நீங்கள் வந்து அரபி உருது படித்தவன் ஈஸியாக அரபியை படிச்சிருவான். அதாவது லெட்டர்ஸ் கூட மேக்சிமம் வந்து அப்படியே அரபியை ஃபாலோ பண்ணி தான் இருக்கும். அதனால தான் பாருங்கள், ஆஜருங்கிறது, ருசு, ஆபத்து, ருமால், கைக்குட்டை, ருமால் இது ரொம்ப சர்வசாதாரணமாக யூஸ் பண்ணுவோம். லாயக், அவன் லாயக்கே இல்லைப்பா அப்படிங்கிறோம்ல, தகுதி இல்லாதவன். இலாக்கா, இது வந்து துறைங்கிறதெல்லாம் ரொம்ப ஈஸி, கம்மியாக தான் யூஸ் பண்ண. இலாக்கா அப்படின்னு தான் நிறைய யூஸ் பண்ணுறது. வக்கீல் அதுவும் அதே தான். அப்புறம் அரைக்கூவல், கேள்வி, சர்பத் குளிர்பானம். சர்பத் வந்து ரொம்ப சர்வசாதாரணமாக புழங்கக்கூடிய ஒரு வார்த்தை சர்பத். ஜாமீன் பிணை, ஜாமீன்கிற வார்த்தையும் இன்றைக்கி வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். சரத்து நிபந்தனை, ஜில்லா மாவட்டம், தஞ்சை ஜில்லா, இப்படி வரிசையாக நம்ம சொல்லிகிட்டே போகலாம். தகராறு வம்பு, தாவா வழக்கு, திவான் அமைச்சர், பதில் மறுமொழி, பாக்கி நிலுவை, மஹால் மாளிகை, மகசூல் அறுவடை. இப்போ இந்த மகசூலுங்கிறது அந்த விவசாயிகள் மத்தியில் இன்றைக்கும் இருக்குது. மாமூல், இது அரசு உத்தியோகம் பார்க்கக்கூடியவங்கள்ட்ட மாமூல் வழக்கம். அது மாமூல் அது அவனுக்கு பணம் கொடுத்தே நம்ம சொத்தெல்லாம் போச்சு அப்படிங்கிறோம்ல, அது மாதிரி அது மாமூல். இப்படி வந்து இந்த வார்த்தைகள், இது போன்ற எண்ணற்ற வார்த்தைகள் முஸ்லீம்கள் இந்த மண்ணுக்கு விட்டு சென்றுள்ளார்கள். இந்த வார்த்தைகளை மட்டுமா விட்டுட்டு போனாங்க? அவர்கள் வந்ததுனால தான் இந்த சுயமரியாதை இந்த மக்களுக்கு வந்து சாரசாரியாக வந்து முஸ்லீம்களை மாறினாங்க. இந்த வர்ணாசிரம கொடுமைகளை பார்த்து பயந்து போய் போக்கிடம் தெரியாமல் அவர்கள் வந்து ரொம்பவும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அக்ரஹாரத்துக்குள்ளே வரக்கூடாது, பொதுக்குளத்தில் தண்ணி எடுக்கக்கூடாது, வேட்டியை வந்து மேல் துண்டு போடக்கூடாது, பெண்கள் வந்து மார்பை மறைக்கக்கூடாது, இப்படிலாம் வந்து சட்டங்கள் போட்டு இருந்தப்போ அப்போ வந்து இந்த முஸ்லீம்கள் வந்து இங்கே வந்து நுழையிறாங்க. இங்கே வந்து வியாபாரிகளை முதல்ல நுழையிறாங்க. அதுக்கு பிறகு நாடு பிடிக்கக்கூடியவர்களும் வந்து நுழையிறாங்க. கஜினி முகமது இந்த மாதிரி ஆட்கள்லாம், கோரி முகமது இவர்கள்லாம் இப்படி வந்து ஆட்சி பிடிச்சதுனால அவர்கள் வந்து அந்த இஸ்லாமிய நடைமுறைகளையும் அவங்க பார்க்குறாங்க. அடடே இப்படி ஒரு வாழ்க்கையா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிராமண ஆதிக்கத்தில் இருந்த இந்த சமூகம் அப்படியே சாரசாரியாக முஸ்லீம்களாக மாறுது. அதனால தான் அவர்கள் வந்து பிராமணர்கள் தங்களுடைய அந்த வர்ணாசிரமத்தை கொஞ்சம் கொஞ்சம் தளர்த்த ஆரம்பித்தாங்க. என்னடா அது இப்படியே விட்டாக்க சாரசாரியாக போயிடுவாங்க பிறகு இங்கே இந்து மதம் இருக்காது போல இருக்குன்னு சொல்லிட்டு அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சாங்க. ஆனால் இன்றைக்கி வரைக்கும் அவர்கள் வந்து தங்களை வந்து மாற்றிக்கல பிராமணர்கள். அதனால தான் இந்த முஸ்லீம்கள் வந்ததுனால இந்த நாட்டுக்கு ஒரு நன்மை ஒன்று கிடச்சிச்சுனாக்கா அது என்னன்னாக்க, இந்த வர்ணாசிரம கொடுமைகள்லேருந்து இந்த மக்களுக்கு கொஞ்சம் விடுதலை கிடச்சிது. முஸ்லீம்களாக மாறினவர்களுக்கு சுத்தமாக கிடச்சிச்சு. முஸ்லீமாக மாறாதவர்களுக்கு கொஞ்சம் அந்த கொடுமைகள் வந்து கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிச்சு. இது இந்த இந்த இதே மாதிரி நம்ம போயிட்டு இருந்தோம்னாக்க இவர்களும் முஸ்லீம்களாக மாறிட்டாக்க நம்ம யாரை வந்து அடிமைகளை வைக்கிறது அப்படிங்கிற அந்த கொஸ்டின் வந்துருச்சு. அவர்கள் மாற போகிறதில்ல கடைசி வரைக்கும். ஆனால் இப்படியே போனாக்க நம்மளுக்கு அந்த இந்து மதத்தை நம்ம சூத்திரர்கள் நம்மள்கிட்ட இருக்க மாட்டாங்களே, சூத்திரர்கள் நமக்கு கிடைக்க மாட்டாங்களே, அதனாலேயாவது கொஞ்சம் நம்ம தளர்த்துவோன்னு அவர்கள் வந்து சட்டங்களெல்லாம் தளர்த்துனாங்க. இந்த முஸ்லீம்கள் இந்த நாட்டுக்கு ஆள வந்ததில் இது ஒரு நன்மை. பெரும்பாலும் முஸ்லீம்கள் வந்து கொள்ளையடிச்சுட்டு அவன் நாட்டுக்கு கொண்டு போகல, இந்த கஜினி முகமது தவிர வெள்ளையர்கள் தான் கொண்டு போனாங்க ஒழிஞ்சு முஸ்லீம்கள் கொண்டு போகல.